ஒர்த்ஃபுல்லான ஒரு டிவைன் டைம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் சொல்றேன், அமாவாசையும் பௌர்ணமியும் முடியக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய சோடசக்கலை பதினாறு லட்சுமிகளும் ட்ரினிட்டி என்கின்ற தெய்வத்தின் வாயிலாக இந்த பூலோகத்தில் யார் யார் என்ன என்ன செய்கிறார்களோ அவர்கள் செய்யும் செயலும் நினைக்கும் எண்ணப்படி ததாஸ்து என்று ஆசிர்வதிக்கக்கூடிய நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். சரியாக ஆனி அமாவாசை நாள்ல இந்த நேரம் வருது. ஜூன் இருபத்தஞ்சு மாலை சரியா அஞ்சு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க என்ன வேணுமோ மனதார வேண்டுங்க. வேண்டி ஓம் ரிங் வசி வசி என்கின்ற மந்திரத்தை ஆத்மார்த்தமாக ஜபம் செய்யுங்கள். ஒரு லட்ச ரூபா பணம் வேணும்னா பணம் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள், இருபத்தி ஏழு முறை எழுதுங்கள். அதற்கப்புறம் ஏதோ ஒரு உயிரினத்துக்கு உணவு கொடுத்துட்டு நீங்க இனிப்பு சாப்பிடுங்க, அற்புதங்கள் நடக்கும். இது போல பல சீக்கிரம் தெரிஞ்சுக்கொள்ள லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல வசின்னு பதிவு செய்யுங்க.